வணக்கம். தமிழ்நாட்டுல சமீபத்துல வந்திருக்க சில முக்கியமான அறிவிப்புகளை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். இது உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகுது, வாங்க ஒன்னொன்னா விரிவா பார்க்கலாம். சரி, நாம இன்னைக்கு எதை பத்தி எல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல நம்ம பணத்தை பாதிக்கிற முக்கியமான அறிவிப்புகள், அப்புறம் வேலை கல்வி சம்பந்தமான செய்திகள், அரசு சேவைகள்ல வரப்போற மாற்றங்கள், கடைசியா மார்க்கெட் நிலவரம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். உங்க பணத்துல, அதாவது உங்க சேமிப்பு, வருமானம், இதுல எல்லாம் நேரடியா தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நாலு முக்கியமான விஷயங்களை பத்தி இப்ப பார்க்கலாம். முதல்ல ஒரு சூப்பரான செய்தி. இனிமே சனிக்கிழமைகள்ல சொத்து பதியறதுக்காக நாம கட்டிட்டு இருந்த அந்த ஆயிரம் ரூபாய் கூடுதல் கட்டணம் கிடையாது. ஆமாங்க, அரசாங்கம் அதை ரத்து பண்ணிட்டாங்க. இது வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய நிம்மதிதான். அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், மகளிர் உரிமை தொகை. இப்போ மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அத ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் ரூபாயா உயர்த்துறது பத்தி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இது மட்டும் நடந்துச்சுன்னா பெண்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதவியா இருக்கும் இல்லையா? உங்கள யாருக்கெல்லாம் பிஎஃப் அக்கவுண்ட் இருக்கோ அவங்க எல்லாரும் இத கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்சூரன்ஸ் பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இது உங்க குடும்பத்தோட நிதி பாதுகாப்புக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அடுத்து தங்க நகைக்கடன் தள்ளுபடி பத்தின ஒரு அப்டேட். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மார்ச் முப்பத்தி ஒன்னுக்கு முன்னாடி கூட்டுறவு வங்கிகள்ல அஞ்சு சவரன் வரைக்கும் நகைக்கடன் வாங்கினவங்களுக்கு அந்த கடன் தள்ளுபடி செய்யப்படும்னு அரசாங்கம் மறுபடியும் உறுதிப்படுத்தியிருக்காங்க.
சரி, பண விஷயம் பார்த்தாச்சு. இப்போ அடுத்த பகுதிக்கு போகலாம். வேலைவாய்ப்பு மற்றும் கல்வித்துறையில என்னென்ன புது வாய்ப்புகள் வந்திருக்கு, என்னென்ன விஷயங்களை நாம கவனிக்கணும்னு பார்க்கலாம் வாங்க.
இப்ப நீங்க பாக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். டிஎன்பிஎஸ்சி, நீட், ஜேஇஇ, ரயில்வேன்னு முக்கியமான தேர்வுகள்லாம் வரப்போகுது. அதுக்கான கடைசி தேதிகளும் இங்க இருக்கு. பரீட்சைக்கு தயாராகிட்டு இருக்கவங்க மறக்காம இந்த தேதிகளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வேலைவாய்ப்பு செய்தி. ராணிப்பேட்டையில சுமார் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டுல டாடா மோட்டார்ஸ் ஒரு பிரம்மாண்டமான தொழிற்சாலையை அமைச்சிருக்காங்க. இதனால நேரடியாவும் மறைமுகமாவும் அஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் உருவாக போகுது.
சுகாதாரத்துறையிலயும் ஒரு நல்ல முன்னேற்றம். தமிழ்நாட்டுல ஆறு புது அரசு நர்சிங் காலேஜ் ஆரம்பிக்க போறதா அறிவிச்சிருக்காங்க.
அந்த ஆறு புது நர்சிங் காலேஜ்களும் எங்கெங்க வரப்போகுதுன்னா, திருநெல்வேலி, திருச்சி, தர்மபுரி, வேலூர், ஈரோடு, அப்புறம் திருவண்ணாமலை. இந்த ஆறு மாவட்டங்கள்ல வரப்போகுது. இதனால நர்சிங் படிக்கணும்னு ஆசைப்படுற பல மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா அமையும். சரி, அடுத்த பகுதிக்கு வந்தாச்சு. இப்போ அரசு சேவைகள்லயும் மத்த திட்டங்கள்லயும் நமக்காக என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு பார்க்கலாம். ரேஷன் கடைகள், இதுல ஒரு பெரிய மாற்றம் வரலாம்னு ஒரு பேச்சு அடிபடுது. மத்திய அரசாங்கம் ரேஷன் கடைகளுக்கு பதிலா ஒரு மாற்று திட்டத்தை கொண்டு வர யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இது நம்மளை எப்படி பாதிக்கும்?
அந்த புது சிஸ்டம் எப்படி வேலை செய்யும்னா, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அரிசி, பருப்பு மாதிரி பொருட்களோட பண மதிப்பு கணக்கு பண்ணி அந்த பணத்தை நேரடியா உங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கே அனுப்பிடுவாங்க. அப்புறம் நீங்க அந்த பணத்தை வச்சு எந்த கடையில வேணும்னாலும் உங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கிக்கலாம். இது உங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுக்கும்.
நம்ம முதலமைச்சர் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. துப்புரவு பணியாளர்களுக்கு நாங்க துணையா நிற்போம்னு சொல்லிருக்காரு. அதோட தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா நகராட்சிகள் மற்றும் மாநகராட்சிகள்ல வேலை செய்யற துப்புரவு பணியாளர்களுக்கும் உணவு வழங்குற திட்டத்தை விரிவுபடுத்த போறதாவும் சொல்லிருக்காரு.
சரி, நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்கு, விலைவாசி, தள்ளுபடிகள், அப்புறம் நுகர்வோரா நாம கவனிக்க வேண்டிய சில எச்சரிக்கைகள், இதெல்லாம் பத்தி பார்க்கலாம்.
ஏப்ரல் ஒன்னாம் தேதியில இருந்து டோல் பிளாசாக்கள்ல ஒரு முக்கியமான ரூல் மாறப்போகுது. நீங்க கார், பைக் இல்ல எந்த வண்டி வச்சிருந்தாலும் இத கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
அது என்னன்னா, ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து டோல் கேட்கள்ல இனிமே கையில காசு கொடுத்து டோல் கட்டணம் செலுத்த முடியாது. எல்லா வாகனங்களுக்கும் ஃபாஸ்டாக் கட்டாயம். ஃபாஸ்டாக் மூலமா மட்டும்தான் பேமெண்ட் பண்ண முடியும்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க.
மார்க்கெட் நிலவரத்தை ஒரே பார்வையில பார்க்கலாம். ஒரு பக்கம் தங்கம் விலை விண்ணை தொட்டுட்டு இருக்கு. வெள்ளியோட விலையும் ஏறும்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா புது கார்களுக்கு, குறிப்பா ஹோண்டா, டாடா எலக்ட்ரிக் கார்களுக்கு லட்சக்கணக்கில் தள்ளுபடி அறிவிச்சிருக்காங்க. சோ வாங்குறவங்களுக்கும் விக்கிறவங்களுக்கும் இது ஒரு முக்கியமான நேரம்.
இங்க ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை. உணவு பாதுகாப்புத்துறை என்ன சொல்லிருக்காங்கன்னா, நீங்க ஆன்லைன்ல மளிகை பொருட்கள் வாங்கும்போது அதுல இருக்கிற எக்ஸ்பைரி டேட், அதாவது காலாவதி தேதிய மறக்காம சரி பாருங்க. காலாவதியான பொருட்களை விக்கிற நிறுவனங்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு எச்சரிச்சிருக்காங்க. சரி, நாம இப்போ நிறைய அறிவிப்புகளை பத்தி பார்த்தோம். உங்க பணம், வேலை, படிப்பு, தினசரி வாழ்க்கைன்னு பல விஷயங்களை பத்தி பேசணும். இதுல எந்த அறிவிப்பு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?